ஆயிரம் கோடியில் உருவாகும் S S M B இரண்டு ஒன்பது. ஜெர்மனி பறந்த மகேஷ்பாபு! நடிகர் மகேஷ் பாபுவின் குண்டூர் காரம் படம் பொங்கலையொட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்பு திரையரங்குகளில் ரிலீஸாகி பட்டையை கிளப்பி வருகிறது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த படம் சிறப்பாக அமைந்துள்ளது. ரசிகர்களை ஈர்க்கும் கமர்ஷியல் அம்சங்கள் அனைத்தையும் இந்த படம் பெற்றுள்ளதும் இதற்கு காரணம். இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே தன்னுடைய வெற்றிக் கொடியை சிறப்பாக நட்டு தன்னுடைய பயணத்தை துவங்கியுள்ளார் மகேஷ்பாபு. அடுத்ததாக பிரபல இயக்குனர் ராஜமௌலியுடன் தன்னுடைய S S M B இரண்டு ஒன்பது படத்திற்காக இணைந்துள்ளார் மகேஷ் பாபு. இந்த படத்தின் ஷூட்டிங் இன்றைய தினம் துவங்கவுள்ளது. ஆக்ஷன் மற்றும் அட்வென்சர் ஜானரில் உருவாகவுள்ள இந்த படம் உலகெங்கிலும் வெவ்வேறு இடங்களில் நடப்பதாக திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ளதாக முன்னதாக பேட்டியொன்றில் ராஜமௌலி தெரிவித்திருந்தார். இந்த படம் மூன்று பாகங்களாக அதிகமான பட்ஜெட்டில் உருவாகவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனால் உருவாக்கத்திற்கு முன்னதாகவே இந்த படம் அதிகமான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மகேஷ் பாபு ராஜமௌலி கூட்டணி ஆர் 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 படத்திற்கு பிறகு மகேஷ் பாபுவுடன் இயக்குனர் ராஜமௌலி இணைந்துள்ளார். மேலும் படம் ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் மூன்று பாகங்களாக உருவாகவுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தெலுங்கில் மட்டுமில்லாமல் சர்வதேச அளவில் மகேஷ் பாபு மற்றும் ராஜமௌலிக்கு அதிகமான ரசிகர்கள் காணப்படுகின்றனர். ஜெர்மனி பறந்த மகேஷ்பாபு இவர்கள் இருவரும் இணைவது S S M B இரண்டு ஒன்பது படத்திற்கு அதிகமான எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் ஜெர்மனியில் இந்த படத்தின் ஷூட்டிங் துவங்கவுள்ள நிலையில் இதற்காக தற்போது மகேஷ் பாபு உள்ளிட்ட படக்குழுவினர் ஜெர்மனி புறப்பட்டு சென்றுள்ளனர். இந்த படத்தில் ஹாலிவுட் நடிகர்களும் நடிக்கவுள்ளதாக முன்னதாக விஜயேந்திர பிரசாத் உறுதிப்படுத்தியிருந்தார். ஆப்பிரிக்காவில் நடக்கும் சாகச பயணமாக இந்த படம் இருக்கும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். இந்த படம் ஆர் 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 படத்தைக் காட்டிலும் அதிகமான சிறப்புகளுடன் உருவாகவுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஐதராபாத் ஏர்போர்ட்டில் மகேஷ் பாபு S S M B இரண்டு ஒன்பது படத்தின் ஷூட்டிங் ஜெர்மனியில் துவங்கவுள்ள நிலையில் இந்த படத்திற்காக மகேஷ் பாபு பயிற்சியில் ஈடுபட உள்ளதாகவும் விஜயேந்திர பிரசாத் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இதையொட்டி ஐதராபாத் விமான நிலையத்தில் மகேஷ் பாபுவை இன்றைய தினம் பார்க்க முடிந்தது. மேலும் மகேஷ் பாபு மூன்று நாட்கள் மட்டுமே ஜெர்மனியில் இருப்பார் என்றும் இந்த பயணத்தில் படத்தின் பயன்படுத்தப்படவுள்ள தொழில்நுட்பங்கள் குறித்து மகேஷ் பாபு அறிந்து கொள்ளவுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ராஜமௌலியின் அறிவுறுத்தலின் பேரில் மகேஷ் பாபு இந்த தொழில்நுட்பங்களை அறியவுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.